கவிஞர் கூறுவது நிச்சயம் நடக்கும். நாம் கவிஞர் கண்ணதாசன் பற்றிய சுவையான செய்திகளை பார்க்கலாம். எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது என்று இந்த வாழ்க்கையை ஒரு வரியில் வாழ்க்கை தத்துவத்தை மனிதர்களுக்கு கூறியவர். ஆனால் அந்த கவிஞன் தனது குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பழகிய நேரம் மிக குறைவு என்று அவரது குழந்தைகள் கூறுகிறார்கள். இன்று அவர்கள் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர்கள் கூறிய ஒரு கதை, தன் மகனிடம் கவிஞர் கண்ணதாசன் கூறிய கதை. எப்போதாவது தான் தனது தந்தையை பார்க்க முடியும், பேச முடியும் என்கிறார்கள். அந்த குறுகிய நேரத்தில் அவர் கதை சொல்வது வழக்கம். ஒரு ஊரில் ஒரு புலவர் ஒரு ஏழை புலவரின் வீட்டிற்கு விருந்திற்கு சென்றிருக்கிறார். அப்போது அவர்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை. 2 நாள் முன்பு சுட்ட வடை மட்டும்தான் இருந்தது. அந்த புலவர் தனது மனைவியிடம் பார்த்து கூறுகிறார், இந்த வடையை வைத்து காரியத்தை முடித்துவிடு என்கிறார். முனிவருக்கு இலை போட்டு அமர வைக்கப்பட்டுள்ளார். விருந்தாளியாக வந்த முனிவர் அருகில் அந்த வீட்டில் உள்ள அந்த முனிவரும் அமர்ந்திருக்கிறார். முனிவரின் மனைவி ஒரு வடையை வைக்கிறார். விருந்தாளியாக வந்த முனிவர் ஆவலுடன் வடையை எடுத்து உடைக்கிறார். அப்போது முனிவர் வடையை உத்து பார்க்கிறார். அருகில் இருந்தவர், என்ன ஐயா, வடை ஊசி உள்ளதா என்று கேட்கிறார். அதற்கு விருந்தாளியாக வந்த முனிவர், ஊசியும் உள்ளது, நூலும் உள்ளது, இந்தாருங்கள், இதை வைத்து நன்கு தைக்கச் சொல்லுங்கள் என்று வந்த அந்த மனைவியிடம் முனிவர் கொடுக்கிறார். விருந்தாளியாக வந்த முனிவர். பாருங்கள், இந்த கதையில் நகைச்சுவையும் உள்ளது. அதை குறை என்று சொல்லாமல் புரிந்து கொண்டு நகைச்சுவையாக எப்படி பதில் கொடுக்கிறார் அந்த முனிவர். நாமாக இருந்தால் என்ன செய்வோம்? ஊசியை வடையை வைத்து விட்டாய் என்று மூஞ்சில் எறிந்து விடுவோம். அதுதானே நடக்கும். ஆனால் அதை எவ்வளவு பவ்யமாக, நாகரிகமாக, நகைச்சுவையுடன் கலந்து சொல்லும் அந்த பக்குவம் என்பது கவிஞர் கண்ணதாசனுக்கு மட்டுமே உரியது. ஏனென்றால் நாம் குழந்தைகளுக்கு கதைகள் மூலம்தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க முடியும். அதுதான் உண்மை. ஆகையால் தான் அந்த காலத்தில் தாத்தா பாட்டி கதைகள் கூறுவது வழக்கம். அந்த விஷயத்தை நமது கவிஞர் கண்ணதாசன் தனது குழந்தைகளுக்கு எவ்வாறு கூறியிருக்கிறார் என்பதை நாம் இதில் பார்க்க முடிகிறது. கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் கவிதைகளை பாடலாக கேட்பதற்காக சினிமா தயாரிப்பாளர்களின் கார்கள் கண்ணதாசனின் வீட்டின் முன்பு 4-5 கார்கள் நிற்குமாம் எப்போதுமே. அப்போது எந்த கார் முதலில் நிற்கிறதோ அந்த காரின் உள்ளே ஏறிக்கொள்வார் கண்ணதாசன். கிளம்பட்டும் என்பார். கார் செல்லும். பின்னால் அத்தனை 4 கார்களும் வந்து கொண்டே இருக்கும். காரில் செல்லும்போதே அவர்கள் கேட்ட பாடலை எழுதி கொடுத்து விடுவார். முடிந்தவுடன் அவர்கள் கொடுக்கும் பணத்தை வாங்கி கொண்டு பின்னால் வரும் காரில் ஏறிக்கொள்வார். அவர்களுக்கு பாடல் எழுதி கொடுப்பார். இப்படி ஒவ்வொரு அந்த அளவிற்கு ஒரு அயராத உழைப்பை கொடுத்துள்ளார் தமிழுக்கு. கண்ணதாசனின் பாடல்கள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையின் வழிமுறை காட்டக்கூடிய பாடல்கள். நமக்கு வாழ்க்கை ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று கருத்து சொல்லக்கூடிய பாடல்கள். அப்படி பாடல்களை இப்படி அவர் காரில் சென்று கொண்டே, நேரம் இல்லை அவருக்கு, அந்த அளவிற்கு ஒரு பிஸியான கவிஞன். நேரமின்மையால் அடுத்தடுத்த காரில் ஏறி எழுதி கொடுத்து அவர்கள் கொடுக்கும் பணத்தை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வருவாராம். வந்தால் உங்கள் தங்கை மிகவும் கஷ்டப்படுகிறாள் என்று தங்கை வந்து கண்ணீரை வடித்தால் கையில் இருக்கும் பணத்தை கொடுத்து விடுவாராம். கணக்கு பார்ப்பதில்லை கவிஞர் கண்ணதாசன். இதுதான் கண்ணதாசனின் பெருமை. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.